வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. TNTET ஸ்டூடெண்ட்டுக்கான, அதாவது டெட்டுக்கு மட்டும் கிடையாது, டிஎன்பிஎஸ்சி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இதில் என்ன அப்படின்னா, நம்ம நூலாசிரியர்கள்னு சொல்லிட்டு நமக்கு கேள்விகள் வந்துட்டே இருக்கு அடிக்கடி. நம்ம எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாம்லையும் பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து நூலாசிரியர்களை கேட்பாங்க. இதில் ஒரு ட்ரிக்ஸ் இருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய கொடுத்துருக்கு. அதாவது 70-75 புலவர்களுடைய நூல்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200-250க்கு மேலே இருக்கு. அத்தனையும் நம்ம மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஸ்டோரி மாதிரி நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். பட் இதுலயும் ட்ரிக்ஸா ஒரு சில விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாவல்கள், சிறுகதைகள், புதினங்கள், சிறுகதை தொகுப்புகள், இந்த மாதிரி ஏரியாவில இருந்து மட்டும் பார்த்தீங்கன்னா கம்மியான நூல்கள் தான் இருக்கு. ஆனா அதுல கேள்விகள் வந்துட்டு இருக்கு. சோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கவிதை நூல்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு 10 பேர் தான் இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய நூல்கள் நம்ம தெரிஞ்சிட்டாலும் இதுல ஒரு கேள்வி நமக்கு கண்டிப்பாக இருக்கு. ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா கவிதை நூல்களா, அது உரைநடை நூல்களா, இல்ல சிறுகதை தொகுப்பு நூல்களா, புதின நூல்களா, நாவல்களா, புரியுங்களா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் யார்? இது வந்து நம்ம டெட்டு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பருடைய கேள்வி. அதுக்கு ஆன்சர் வந்து சிற்பி பாலசுப்ரமணியம் நமக்கு தெரியும். ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலின் ஆசிரியர். அப்போ கவிதை நூல்கள் அப்படிங்கிறது வந்து கேள்விகள் வருது. நம்ம நூல்கள் போய் வரிசையா பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒட்டுமொத்தமா அவங்க கொடுக்கக்கூடிய அவங்க எழுதி வச்சிருக்கிற நூல் தொகுப்பு பாத்தீங்கன்னா நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். பட் அது கவிதை நூல்களா இல்ல புதினமா என்னன்றது நமக்கு தெரியாம இருந்திருக்கும். சோ நம்ம அதை மட்டும் தனியா பிரிச்சு நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, இப்ப கவிதை நூல்கள், மொழிபெயர்ப்பு நூல்கள், நாவல்கள், இதெல்லாம் பாத்தீங்கன்னா கப்பலுக்கு போன மச்சான் ஆசிரியர் யார்? நாகூர் ரூமி. என்னும் நாவலை எழுதியவர் யார்? இப்படி கேட்டிருந்தாங்க. அப்புறம் புதினம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிச்சு பாத்தீங்கன்னா மிஞ்சி போனா நமக்கு ஒரு 3 4 பாருங்க, ஒவ்வொருக்கும் ஒரு 6 7 ஒரு 3 இந்த மாதிரி தான் இருக்கு. சோ இதுல நமக்கு பாருங்க சிறுகதை நூல்கள் அப்படின்னா இதுல இருந்து நமக்கு கேள்விகள் வந்துட்டே இருக்கு. அடிக்கடி நிறைய கேள்விகள் இதுல கேட்டுட்டே இருக்காங்க. அப்போ நாம என்ன பண்றோம் அப்படின்னா, இப்ப தக்கை மீது 4 கண்கள் அப்படின்னா இது யாரு அப்படின்ற அந்த கவிஞர் பேரு இதுல கொடுத்துருக்காங்க. சோ இது வந்து ஏற்கனவே கேட்ட கேள்வி. இப்ப இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நூல்கள் தான் இருக்கும். இதுல ஒரு 10 நூல், அதுல ஒரு 7, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு 30 35 மட்டும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டே போதும். ஆனா நாம என்ன பண்ணுவோம், வரிசையா 200 250 நூல்களையும் மனப்பாடமா பண்ணி வச்சுட்டு இருக்கும்பொழுது பாத்தீங்கன்னா அதுல கேட்கறது வந்து ஒரு 6 7 நூல்கள் அது மட்டும் தான் கேட்கறாங்க. அப்போ நாம ட்ரிக்ஸா குறைவா படிச்சு அதிக மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல நம்ம பார்க்கும்பொழுது முதல்ல இருந்து போயிடலாம். கவிதை நூல்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிச்சலாம். சரிங்களா? இப்ப இந்த கவிதை நூல்கள்ல முதல்ல வர்றது தேனரசன். இவர் எழுதுற நூல் வந்து மண்வாசல் வெள்ளை ரோஜா பெய்து பழகிய மேகம். இதுக்காக நம்ம ஷார்ட்கட் என்ன பண்றோம்னா, மழை பெய்ததுனால பெய்து பழகிய மேகம், மேகத்திலிருந்து அடுத்தடுத்து மழை பெய்ததால வாசல்ல இருந்த மண்ல வெள்ளை ரோஜா பூத்திருக்கு, வாசல்ல இருந்த மண் அப்படின்னு சொல்லிட்டு மண் வாசல் அப்படின்றதுக்காக அதை நம்ம கொண்டு இருக்கோம். அப்போ மழை வந்து அடிக்கடி வந்துட்டு வாசல்ல மண் இருந்திருக்கு, அந்த மண் வந்துட்டு ஒரு ரோஜா, வெள்ளை ரோஜா பூத்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம மைண்ட்ல வச்சுட்டோம்னா இந்த தேனரசன் இவருடைய நூல்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மழை பெய்ததால் வாசல் இருந்த மண்ணுல வெள்ளை ரோஜா பூத்திருக்கு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கலாம். மண் வாசல் வெள்ளை ரோஜா பெய்து பழகிய மேகம். அடுத்து சே பிருந்தா, மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை. சரிங்களா? இத்தனை நூல்கள் அவங்க எழுதியிருக்காங்க. சோ இதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம், நம்ம மைண்டில் நிக்கிறதுக்காக மழையை பத்தி மகளுக்கு கதை சொல்றாங்க, தன்னுடைய மகளுக்கு கதை சொல்றாங்க. எப்படின்னா வீடு முழுக்க வானமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. சோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம மைண்ட்ல வச்சோம்னா மழை பற்றிய பகிர்தல்கள், அதை மகள்கிட்ட அவங்க என்ன சொல்றது பகிர்ந்துக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மைண்ட் கொண்டு வந்துடலாம். மு மேத்தா அடுத்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இவருக்கு வந்து நம்ம ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா ஆகாயத்துக்கு அந்த பக்கம் இருக்கார், இவரால் ரொம்ப டாப் இருக்கார் மேத்தா அப்படின்றது மைண்ட் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நமக்கு இவர் இந்த ஈரோடு தமிழன் வந்து வணக்கம் வள்ளுவ வணக்கம் தமிழ் அப்படின்னு நம்ம ஷார்ட்டா வச்சுக்கிறோம். இப்போ வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற கவிதை வந்து பாத்தீங்கன்னா அந்த நூலுக்கு 2004ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க. சரிங்களா? இதுல தேசிக விநாயகனார், ஆசிய ஜோதி, மருமக்கள் விழி மான்மியம், கதர் பிறந்த கதை தேசிக விநாயகனார். இது வந்து நம்ம ஏற்கனவே படிச்சது. இவர்கிட்ட இருக்கிற ஷார்ட்கட் என்ன சொன்னா, மக்களுக்காக கதர் அணிஞ்சிட்டு ஜோதி ஏந்திட்டு போனாரு. ஜோதி மக்களுக்காக, மருமக்கள் அப்படின்னா மக்களுக்காக கதர் அணிஞ்சிட்டு ஜோதி நெருப்பு ஜோதி எடுத்துட்டு போனாரு அப்படின்னு மைண்ட் வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் ஈரோடு தமிழன்பன், அதையும் நான் சொல்லிப்பேன். வணக்கம் தமிழ் அப்படின்னு சொன்னாலே போதும், வணக்கம் வள்ளுவ தமிழன்பன் அப்படின்றது ஞாபகம் வந்துடும். கல்யாண்ஜி புலரி முன்பின் ஆதி அந்நியமற்ற நதி மணல் உள்ள ஆறு. இதுல என்ன நம்ம ஷார்ட்கட்டை வச்சுக்கலாம்னா, இவருக்கு மணல் இருக்கிற ஆத்துல ஆதிய மறந்து, ஸ்டார்டிங்ல ஆதிய மறந்து முன்பின் தெரியாத அந்நிய ஆட்களை தவறி கூட விட மாட்டோம். புரியுங்களா? முன்பின் தெரியாத அந்நிய ஆட்களை தவறி கூட உள்ள விட மாட்டோம் அப்படின்றத நம்ம ஷார்ட்டா மைண்ட்ல வச்சுக்கணும். அடுத்து இந்திரன், முப்பட்டை நகரம், சாம்பல் வார்த்தைகள், சாம்பலை பட்டை எடுத்து விடும், சாம்பலால பட்டை பூசிட்டாரு. சரிங்களா? பட்டை போட்டுக்கிட்டாரு அப்படிங்கிறத மைண்ட் வச்சுக்கணும். அடுத்து சிற்பி பாலசுப்ரமணியம் பத்தி நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். அவர் வந்து 2 முறை சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாரு. ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற நூலுக்காக 2 தடவை சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பார். அடுத்து சு நெல்லையப்பர், நெல்லை தென்றல். சரிங்களா? நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, பாரதி உய்யும் வழி, அதாவது நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி அப்படின்னு சொல்லிட்டு 3 நூல்கள் இருக்கும். நெல்லை தென்றல். சரிங்களா? இது வந்து நே. அப்போ இதுல என்ன நம்ம ஷார்ட்கட்டா இருக்குன்னா, பாரதியை வாழ்த்து சொல்ல வழி என்னன்னு பாத்தீங்கன்னா நெல்லை தென்றல்ல அப்படியே அவரை நினைச்சிட்டு இருந்தாலே போதும், அதுவே அவருக்கு வாழ்த்து மாதிரி அமைஞ்சிடும். சரிங்களா? நெல்லை தென்றல்ல. ரைட். அடுத்து வே இறையன்பு, இவர் வந்து பாத்தீங்கன்னா வாய்க்கால் மீன்கள் அப்படின்ற கவிதை நூல்கள். இதுல பாருங்க, நான் சொல்றது பூராமே இவர்களுடைய கவிதை நூல்கள் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இவர் இன்னும் பல நூல்கள் எழுதியிருக்காங்க, நாவல்கள் எழுதியிருக்காங்க, சிறுகதைகள் எழுதியிருக்காங்க, நிறைய எழுதியிருக்காங்க. சோ வே இறையன்பு வாய்க்கால் மீன்கள் அப்படிங்கிற கவிதை நூலுக்காக 1995ல 1995ல தமிழ் வளர்ச்சித்துறையோட சிறந்த நூலுக்கான பரிசு வாங்கியிருக்கு. சரிங்களா? இவருடைய ஒரு ஸ்பெஷல். அடுத்து ஐயப்ப மாதவன், இவர்கிட்ட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மலைக்கு பிறகு மலை, நான் என்பது வேறொருவராகிறேன், நீர்வெளி. மலைக்கு பிறகு மழை. இப்ப பாத்தீங்கன்னா மழை அதிகமா பெஞ்சிட்டு இருக்கு. அந்த அடிச்ச மழையில வந்து நான் அப்படிங்கிறது வேற ஒருவனாக மாறிட்டேன். ஏன்னா அந்த நீர் வந்துச்சு, அந்த வெள்ளம் மாதிரி நீர் வந்திருக்கு, நீர்வெளி. சரிங்களா? அடிச்ச மழையில அவர் என்னது, நான் என்பது வேறொருவனாக ஆகிட்டேன் அப்படின்ற அளவுக்கு பொழுது கட்டி இருக்கு மழை. சரிங்களா? ரைட். அடுத்து மொழிபெயர்ப்பு நூல்கள், இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சு போறோம் அப்படின்னா தேசிக விநாயகனார் உமர்கையாம் பாடல்கள், இது வந்து நிறைய படிச்சிருக்கோம் இந்த உமர்கையாம் பாடல்கள். இந்திரன், பறவைகள் ஒரு வேளை தூங்க போயிருக்கலாம். பறவைகள் மட்டுமா, கிளாஸ்னு ஆரம்பிச்சாலே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒரு வேளை தூங்க போயிருக்கலாம் இல்லைங்களா? அப்போ இந்திரன், இந்திரன்ங்கிறது தேவலோகத்துல இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். பறவைகள் ஒரு வேளை தூங்க போயிருக்கலாம். பறவைகள் மட்டும் இல்ல, மனிதர்களும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் தூங்க போயிருக்கலாம். ஆனா இதுல வந்து என்னன்னா இந்த நூலுக்காக 2011 வருஷம் சாகித்ய அகாடமி விருது அவர் கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அடுத்து நாவல்கள். நாவல்கள்ல தமிழ் நதி, கானல் வரி, பார்த்தீனியம். இந்த கானல் வரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குறுநாவல். சரிங்களா? பார்த்தீனியம்ங்கிறது அவருடைய நாவல். ஏன்னா நாவல் இருந்து ஒரு கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா கப்பலுக்கு போன மச்சான் நாகூர் ரூமி, இது வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் புதினம். இந்த புதினத்துல என்ன இருக்கு அப்படின்னா ராஜலட்சுமி அன்னை பூமி. ராஜலட்சுமினாலே அன்னை தான். சரிங்களா? அன்னை அப்படிங்கிறத மெயில் வச்சுக்கோங்க, அம்மா மாதிரி மெயில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த புதினம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுடைய விருது வாங்கியிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் சு சமுத்திரம். சமுத்திரம்னாலே கடல் தான். வேரில் பழுத்த பலா அப்படிங்கிற புதினத்துக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு அவருக்கு. அது மட்டும் இல்லாம குற்றம் பார்க்கில் அப்படிங்கிற சிறுகதை தொகுதி, அதுவும் தமிழ்நாடு அரசோட பரிசு வாங்கியிருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் பா சிங்காரம், புயலிலே ஒரு தோணி. புயலிலே ஒரு தோணி, இது வந்து எக்ஸாம் கேட்டிருக்காங்க டெட் ஒரிஜினல் கொஸ்டின்ல. சரிங்களா? புயல்ல ஒரு தோணி அடிச்சுட்டு போயிருக்கு. இது நம்ம சிங்காரம் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி சிங்கிளா வர்றதா இருக்குது அப்படின்னா புயல்ல புயல் மாதிரி வருவாங்க. சிங்காரம் சிங்கிள், சிங்கம் சிங்கிளா வரும்னு சொல்றோம்ல, சோ புயல் மாதிரி வருவாங்க அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து தகப்பன் கொடி. இதுல வந்து அது தகப்பன் கொடி ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஜெயமோகன் விஷ்ணுபுரம் கொற்றவை, ஜெயமோகன். சரிங்களா? அதாவது தகப்பன் கொடி அப்படிங்கிறது வந்து 2003 அவர் தமிழக அரசோட விருது வாங்கியிருப்பாரு அவருது. அதனால அது இந்த இடத்துல கொண்டு வர வேணாம், அது தனியா அவருடைய நூல்களை கொண்டு போயிடலாம். இப்போ ஜெயமோகன் விஷ்ணுபுரம் ஏன் சொல்லணும்னா, விஷ்ணுபுரத்துல கொற்றவையை கும்பிட்டா ஜெயம் உண்டாகும். விஷ்ணுபுரத்துல கொற்றவையை கும்பிட்டால் ஜெயம் உண்டாகும் அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து சிசு செல்லப்பா, சுதந்திர தாகம், செல்லமா தாகம். பிரபஞ்சம் அப்படிங்கிறது வானம் வசப்படும். வானம்னாலே பிரபஞ்சம்னாலே ஒண்ணுதான், வசப்படும், அனைத்தும் வசப்படும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்த புதினம் இது வந்து ஒரு வரலாற்று புதினம். இது வந்து பாத்தீங்கன்னா 1995ல 1995ல சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. அடுத்து தோப்பில் முகமது மீரான், சாய்வு நாற்காலி. அப்படி தோப்புல உக்காந்துட்டு, தென்னந்தோப்புல உக்காந்துட்டு நாற்காலியில சாய்வு உக்காந்துட்டு இருந்தா அப்படி இருக்கும். சரிங்களா? ரைட். சரி, தோப்புல நாற்காலியில சாய்ஞ்சு உக்காந்துருக்காரு. அடுத்து சிறுகதை நூல்கள். ஆ முத்துலிங்கம், அக்கா மகாராஜாவின் ரயில் வண்டி, திகட சக்கரம். அக்கா மகாராஜாவின் ரயில் வண்டி, அதாவது இதெல்லாம் சிறுகதை தொகுப்புகள் தான். இதுல வம்ச விருத்தி அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்புக்காக அவருக்கு 1996ல தமிழ்நாடு அரசோட முதல் பரிசு வாங்கியிருக்கோம். சரி, இதுக்கான ஷார்ட்கட்டா என்ன நம்ம சொல்றோம்னா, சக்கரம் இருக்கிற ரயில் வண்டியில அக்கா வந்தாங்க, சக்கரம் இருக்கிற ரயில் வண்டியில அக்கா வந்தாங்க, ரயில் வண்டி அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுல இன்னொரு ஸ்பெஷல், அதாவது வடக்கு வீதி அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்காக 1999ல இலங்கை அரசோட சாகித்ய அகாடமி சாகித்ய அகாடமி பரிசு வாங்கியிருக்கோம். சரிங்களா? இப்போ அடுத்து வந்து அழகிய பெரியவன் அப்படிங்கிற அவர் அந்த கவிஞருக்கு வந்து குரடு நெறிக்கட்டு, அழகிய பெரியவன் குரடு நெறிக்கட்டு அப்படிங்கிற சிறுகதையில எழுதியிருக்காரு. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, பெரியவரா இருந்தாலும் கொரட்டை விட்டு, பெரியவரா இருந்தாலும் கொரட்டை விட்டு தூங்குறாங்க அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. பிரமிள் லங்காபுரி ராஜா, பிரமிள் லங்காபுரி ராஜா. அதாவது பிரமிள் அப்படிங்கிற கவிஞர் வந்து இவரோட உண்மையான பேர் வந்து சிவராமலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிவராமலிங்கம். லங்காபுரி ராஜா அப்படிங்கிற சிறுகதை பேரு வித்தியாசமா இருக்கும் பாருங்களேன். மற்ற எல்லா பேரும் ஓரளவுக்கு நம்ம தமிழ் பேருமாவும் ஈஸியா மைண்ட்ல நிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இது மட்டும் பாத்தீங்கன்னா பிரமிள் வித்தியாசமா இருக்கும், லங்காபுரி வித்தியாசமா இருக்கும். ஸோ இது மைண்ட்ல வச்சுக்கலாம். ஜெயமோகன் அறம் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு எழுதியிருப்பாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உத்தம சோழன், மனித தீவுகள் குருவி மறந்த வீடு, மனித தீவுகள் குருவி மறந்த வீடு. அதாவது இதுல என்ன ஸ்பெஷல்னா, குருவி மறந்துட்ட ஒரு வீட்டுல வந்து மனிதன் குடியிருந்தாங்க அப்படின்னு மனசு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் பூமணி. பூமணி அறுப்பு, வயிறுகள், நீதி, நொறுங்கல்கள். நொறுக்கு தீனி அதிகமா சாப்பிட்டீங்கன்னா பூமணி அப்படின்னா பூ மாணிக்க வாசகர், அதனால அவருடைய பேர் வந்து இதை சாப்பிட்டா வச்சுக்குப்பாரு. நொறுக்கு தீனி அதிகமாக சாப்பிட்டா, நொறுங்கல்கள் அதிகம் சாப்பிட்டீங்கன்னா வயிறு ரீதியான பிரச்சனைகள் வரும். வயிறு ரீதியான ஃபுல்லா அஜீரணமாக இதாகி ரொம்ப பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தான் மனசு வச்சுக்கணும். தோப்பி முகமது மீரான், ஒரு குட்டி தீவின் வரைபடம். ஏற்கனவே நம்ம அங்க சாய்வு நாற்காலியில பார்த்திருப்போம். சரிங்களா? இது வந்து சிறுகதை தொகுப்பு. அடுத்து எஸ் ராமகிருஷ்ணன், தாவரங்களின் உரையாடல். மனிதர்கிட்ட எல்லாம் உரையாடுறதுக்கு அவர் தயாரா இல்லை, தாவரங்கள்கிட்ட தான் அவர் உரையாட போறார். இதை மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து சுசமித்திரம், வாடாமல்லி இல்லைங்களா, பாலைப்புறா, வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை, காகித உறவு, குற்றம் பார்க்கில். குற்றம் பார்க்கில். அதாவது இதுல எல்லாம் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, ஒரு வாடாமல்லி பூ, இப்ப பாலைவனத்துன்னு வச்சுக்கோங்களேன், பாலைப்புறா, பாலைவனத்தோட மண்ணுல தலையில வாடாமல்லி பூ வச்சுட்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. வாடாமல்லி பூ, பாலைவனம், தலைப்பாகை, தலையில அந்த பூ வச்சுட்டு வந்தாங்க அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. ஒரு நூல் ரெண்டு நூல் வந்து ஓரளவுக்கு மனப்பாடம் பண்ணிக்கலாம். ரைட். இப்போ தக்கையின் மீது 4 கண்களோட இந்த கண்டென்ட் நமக்கு கம்ப்ளீட் ஆகுது. இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த இதுல இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு. இந்த ஷார்ட்கட்டையும் இந்த நூல்களையும் ஓரளவுக்கு மைண்ட்ல வச்சுக்கோங்க. நிச்சயம் இதுல நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் நம்ம எடுக்கலாம். சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.